அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்க போகுது. இந்த நிலையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தமாக ஐந்து கிரகணங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு இந்த கிரகணத்தில் முதல் முதல் கிரகணமான சூரிய கிரகணம் யாருக்கெல்லாம் ராஜயோகமாக இருக்க போகுது, எந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்த போகுது, அதே போல் இந்த கிரகணம் என்று நடைபெறுகிறது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எந்த ராசிக்காரர்கள் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோ நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொத்தமாக ஐந்து கிரகணங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே கிரகணங்கள் நிகழ்ந்தது அப்படின்னா இந்த கிரகணத்தால் நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படுமோ, நமக்கு அடுத்தது அதிர்ஷ்டம் வருமா அல்லது நம்ம எச்சரிக்கையாக இருக்கணுமா அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பயமாகவும் ஒரு ஒரு ஆவலோடும் காத்துட்ருப்போம் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த வகையில் இந்த ஆண்டு ஐந்து கிரகணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு சூரிய கிரகணங்கள் மற்றும் மூன்று சந்திர கிரகணங்கள் இருக்குன்னு சொல்லலாம். இதில் இந்த ஆண்டினுடைய முதல் கிரகணம் அவர்களுடைய ராசி அடையாளத்தின்படி மக்களை எப்படி பாதிக்கும் என்று நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு சூரிய கிரகணங்கள் மற்றும் சந்திர கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அறிவியல் மற்றும் மத கண்ணோட்டத்தில் இது ஒரு முக்கியமான நிகழ்வாக தான் கருதப்படுது. மேலும் இந்த கிரகணம் மக்களுடைய வாழ்க்கையில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும், அப்படியானா அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னும் தெரிவிக்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த கிரகணங்கள் நிகழ இருக்கிறது எப்போ அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை நிகழ இருக்கு. அன்று பௌர்ணமி. இந்த சந்திர கிரகணம் காலை பத்து இருபத்தி நான்கு மணி முதல் மாலை மூன்று ஒன்று மணி வரையும் நீடிக்கும். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் இருக்கும். இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக இந்தியாவில் சூத காலம் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே போல் அதை பாதிக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளும் இருக்குது அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. இது குறித்து ஜோதிடர்கள் எண் கணிதவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, முதல் நாளில் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணம் எவ்வாறு ராசிகளை பாதிக்கும் என்று சொல்லும்போது, முதலாவதாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, மேஷ ராசியினர் கவனமாக இருக்க வேண்டும் என்றும், உங்களுடைய எதிர் எதிரிகளிடமிருந்து நீங்கள் ரொம்ப பா பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னும், வாகனத்தை கவனமாக பயன்படுத்தணும் என்றும் சொல்கிறாங்க. இந்த ராசிக்காரர்கள் சிவன் கோவில் அல்லது வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து சந்திர மந்திரத்தை ஜபிப்பது மிகவும் நல்லது அப்படின்னு மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டினுடைய முதலாவது சந்திர கிரகண வழிபாட்டு முறையாக சொல்லப்படுது. அடுத்ததா ரிஷபம் ராசி. ரிஷபராசிக்காரர்கள் நிதி விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்கணும். இந்த விஷயத்தில் கவனக்குறைவு இருக்கிறது பெரும் பாதிப்பை தான் ஏற்படுத்தும். இந்த ராசிக்காரர்கள் குழந்தைகளுக்கு ஆடை அணிகலன்கள் வாங்கி தருவது மிகவும் நல்லது. இந்த காலகட்டத்தை குழந்தைகளை மகிழ்வுறுவதற்கான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுனம். இந்த சந்திர கிரகணம் மிதுன ராசியினருக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். வேலையில் இருந்த கவலைகள் நீங்கி நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் பசுக்களுக்கு சேவை செய்து உணவளித்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கிரகணம் இவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆண்டு முழுவதும் சிறப்பான பலன்களையே பெற முடியும் என்பதற்காக சொல்லப்படுது. குறிப்பிட்டு பசுக்களுக்கு சாதாரணமான நாட்களில் கூட நாம் உணவளித்து வழிபட்டோம் அப்படின்னா அதுவும் எந்த ஒரு தோஷமாக இருந்தால் கூட நீங்கி போகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இதே போல் அடுத்ததாக கடகம். கடகம் ராசிக்காரர்கள் தங்களுடைய வார்த்தைகளை கட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும். இல்லை அப்படின்னா உறவினர்களுடனான உறவுகள் மோசமடையக்கூடும். இது போன்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் சர்க்கரையை ஏழைகளுக்கு அல்லது கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் கடகம் ராசிக்காரர்கள் இப்படி வழிபாடு செய்யலாம். நீங்கள் கடக ராசிக்காரர்கள் அப்படின்னா கடகம் என்று மறக்காமல் பதிவிடுங்க. அடுத்ததாக சிம்மம். இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செலவுகள் குறைவாக இருக்கும். சேமிப்பு போன்றவற்றுக்காக முதலீடு செய்யலாம். இந்த ராசிக்காரர்கள் ஏதேனும் ஒரு மருத்துவமனைக்கு சென்று நோயாளிகளுக்கு பழங்களை தானமாக வழங்குவது மிகவும் நல்லது. நீங்கள் சிம்மம் ராசிக்காரர்கள் அப்படின்னா சிம்மம் என்று பதிவிடுங்க.
அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் நிதி ரீதியாக எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. முதலீடுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது முதலீடு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னா அதை சிறிது காலத்திற்கு தள்ளி வைக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லப்படுது. இது தவிர சொத்து சம்பந்தமான வேலைகள் போன்றவற்றில் அவசரப்பட வேண்டாம் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த ராசிக்காரர்கள் ஏழைகளுக்கு உணவு தானியங்களை தானமாக கொடுக்குற வரைக்கும் அவர்களுக்கு மிக மிக நல்லதாக இருக்கும். எந்த ஒரு கெட்டது எதிர்வினைகள் வந்தாலும் கூட அது நீங்கி போகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. இந்த கிரகணம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவானது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் பெரிய முதலீடுகள், மனைவியுடன் சண்டை சச்சரவுகளை தவிர்க்கிறது நல்லது. இந்த பிரச்சனைகள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்க இந்த ராசிக்காரர்கள் ஏழை பெண்களுக்கு அரிசி உடைகளை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பிட்டு விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, விருச்சக ராசிக்காரர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யக்கூடாது. இந்த நேரத்தில் நீங்கள் சில பிரச்சனைகளை பற்றி மிகவும் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த ராசிக்காரர்கள் கிரகண பாதிப்புகளை தவிர்க்க சிவன் கோவிலுக்கு வெள்ளை வஸ்திரம் அல்லது அரிசி தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே நீங்கள் மருத்துவரை சென்று அணுகி பார்க்கறது தான் ரொம்ப நல்லது. அதை அப்புறமா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுவது சிறப்பானது கிடையாது. அதே போல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு மனதில் குழப்பி ரொம்பவே கவலைப்பட வேண்டாம். அவை அனைத்தும் சீராக மாறும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில சமநிலையை பராமரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிலும் அவசரப்பட வேண்டாம். உங்களுடைய வேலையின் ஒரு பகுதியை முடிக்கிறதுல சிரமம் இருக்கலாம். இந்த ராசிக்காரர்கள் இனிப்பு பழங்கள் போன்றவற்றை கோவிலுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபோல் தனுசு ராசிக்காரர்களாக நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இது போன்று இனிப்பு பழங்கள் போன்றவற்றை கோவிலுக்கு தானமாக கொடுக்கறது மிக மிக சிறப்பானது. அடுத்ததாக மகரம். நீங்கள் மகரம் ராசிக்காரர்கள் அப்படின்னா மகரம் என்று பதிவிடுங்க. இந்த கிரகணம் மகர ராசிக்காரர்களுக்கு மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களுக்கு நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் நிறைவேறி மனதுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் சிவபெருமானுக்கு எள் கலந்த நீரை அர்ச்சனை செய்வது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் மகரம் ராசிக்காரர்கள் இப்படி எள் கலந்த நீரை அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்கள் இந்த சந்திர கிரகணம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நல்ல பலனையே கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே கிரகணங்கள் ஏற்படும் போது நமக்கு எப்படிப்பட்ட பலன் வருமோ அப்படின்னு பயப்படுறவங்க தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கிரகணம் உங்களுடைய ராசிக்கு மிகவும் நல்ல பலனை தான் கொடுக்க இருக்கு.
வெளிநாடு செல்லக்கூடிய உங்களுடைய கனவு நனவாகும். தொழில்துறையில் வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த மதத்துறையிலும் இல்லாத ஏழைகளுக்கு பால் அல்லது பால் பொருட்களை தானமாக செய்வது மிகவும் நல்லது. பொதுவாகவே பால் தானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு தானமாக சொல்லப்படுது. அதனால் இந்த தானத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். பணம் தொடர்பான முடிவுகளை புத்திசாலித்தனமாக எடுக்கணும். இவர்கள் மனக்குழப்பத்தை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த அடையாளத்தை சேர்ந்தவங்க திணை மற்றும் பார்லியுடன் பறவைகளுக்கு உணவளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் மீனம் ராசிக்காரர்கள் அப்படின்னா இப்படி பறவைகளுக்கு உணவளித்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலனாக இருக்கும் என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம், இந்த கிரகணத்தால் எது போன்ற மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.